Hi everyone. இந்த வீடியோ பதிவிலே சமூக வலைத்தளத்தில் இலங்கையின் கடனை செலுத்துவதற்காக $200 வழங்குவதாக கூறிய fazeel gouse எனும் சகோதரருடனான நேர்காணலாகவே இது காணப்படுகின்றது. சமூக வலைத்தளத்திலே ஒரு இரவிலே பிரபலமான ஒருவராக fazeel gouse காணப்படுகின்றார். அவருடைய சமூக வலைத்தள பக்கமான Facebook பக்கத்திலே ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தார். அந்த வீடியோ பதிவிலே இலங்கையின் கடனை செலுத்துவதற்காக தன்னால் முடியுமான $200 வழங்குவதாக கூறியிருந்தார். இவ்வாறு ஒவ்வொருவரும் செலுத்துவதன் ஊடாக இலங்கையின் கடனை செலுத்த முடியும் என கூறியிருந்தார். இலங்கையை சேர்ந்த fazeel gouse என்பவர் தற்பொழுது சவுதி அரேபியாவில் பணிபுரியும் நிலையில் அவருடனான நேர்காணலாகவே இது காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்த நேர்காணலுக்கு fazeel gouse என்பவரை அன்புடன் வரவேற்கின்றோம்.
Thanioruvan நேர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்பவன்.
ஒரே ஒரு வீடியோ பதிவினூடாக ஒரு இரவிலே இலங்கை பூராகவும் மிக பிரபலமாக இருந்தீர்கள். என்றாலும் சமூகத்திற்கு உங்களை பற்றிய சரியான தகவல்கள் இல்லாமல் இருக்கும். எனவே முதலிலே உங்களை பற்றி கூறுங்கள்.
என் பேர் fazeel gouse உமசத்தின் அலீஃபா. நான் பிறந்த ஊர் வந்து கல்லக்க மககம், களுத்துறை டிஸ்ட்ரிக்ட். இப்போ நான் வசித்த இடம் வந்து களுத்துறை டிஸ்ட்ரிக்டில் அகலவத்த வேங்கல்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு ஊரில் நான் வசிக்கிறேன். நான் படித்தது வந்து வேங்கல்ல முஸ்லீம் மகா வித்தியாலயத்தில் தரம் 11 வரை அங்கே தான் நான் படித்தேன். எனக்கு 3 பிள்ளைகள், 2 மகள், ஒரு மகன். நான் கல்யாணம் கட்டினது வந்து அனுராதபுரம் கடலஸ்திகிலிய வெளிகொள்ளாறு வந்து சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவங்க. நான் வந்து ஸ்ரீலங்காவில் நான் கொழும்புல ஹவுஸ் டிரைவிங் வேலை செஞ்சேன், கார் சேலில் வேலை செஞ்சுட்டேன், ஊபர் டாக்ஸி நான் ஓடிக்கிறேன். இப்போ நான் இருக்கிறது வந்து சவுதி அரேபியாவில் ஒரு கம்பெனியில், ஜித்தா தமாமில் ஜுபைலில் ஒரு கம்பெனியில் நான் பெட்ரோலியம் சாபிக் பிளான்ட், அரம்கோ பிளான்ட் அது மாதிரி நான் தற்பொழுது வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
நீங்களும் எதிர்பார்க்காத அளவிலே ஒரே இரவிலே ஒரு வீடியோ பதிவு அதிகமானவர்கள் பார்வையிட்டிருந்தனர். இந்த வீடியோ பதிவு சமூக வலைத்தளத்திலே வைரலாகியமையை எவ்வாறு உணர்கின்றீர்கள்?
நான் ஒரே இரவில் ஃபேமஸ் ஆகணும், நான் அந்த எண்ணத்தில் நான் உண்மையிலே ஃபேமஸ் ஆகணுன்ற நோக்கத்தில் நான் போட்டு ஒரு பதிவில்லை. இது நான் நாட்டில் நடக்கிற தற்போதைய நிலைமைகளை பார்க்கும்போது மனசில் நல்ல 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 எண்ணங்கள் தோன்றி கொண்டிருந்ததால் நான் பார்த்த என்னால் என்ன செய்யலும் என்று சொல்லி இருக்கும்போது உண்மையிலே என் உள்ளத்திலிருந்து 2-3 நாளாக ஓடின ஒரு சிந்தனை, என்னால் இந்த நாட்டுக்கு தாய் நாட்டுக்கு என்னால் என்ன செய்யலும் என்று சொல்லி இருக்கும்போது நான் இதே இடத்துல தான், இப்போ நீங்கள் என்ன பேசுகிறக்கூடிய இதே இடத்துல வச்சு தான் நான் அந்த வீடியோ பதிவை நான் பதிஞ்சேன். அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணி போட்டு பதிஞ்சதுக்கு பின்னால் நான் டியூட்டிக்கு போனேன்.
டியூட்டிக்கு போயிட்டு காலையில் நான் வரதுக்கு 13 மணித்தியாலம் நான் வேலை செய்யணும். 13 மணித்தியாலம் வேலை செய்யணும்னு சொன்னால் நான் இங்கால ரூமுக்கு வந்து செய்யறதுக்கு 7 மணி ஆகும். 6:45 அந்த டைம் ஆகுற 6:45 6:30 அந்த டைமுக்குள்ள ஆகும். நான் வந்து ஃபோனை பார்த்தேன்னு சொன்னால், வாட்ஸ்அப்பை பார்த்து ஃபேஸ்புக்கை பார்த்தேன்னு சொன்னால், வாட்ஸ்அப்பை பார்த்தேன்னு சொன்னால், மெசேஞ்சரில் பார்த்தேன்னு சொன்னால், மெசேஞ்சரில் பர்சனலாக எனக்கு ஆயிரக்கணக்கு மெசேஜ் வந்திருந்தது. ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னு சொன்னால் லைவ் வந்து 3 மில்லியனுக்கு மேலே கடந்திருந்து. உண்மையிலே நான் எதிர்பார்த்திருச்சல, நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யப்பட்ட ஒரு வீடியோ தான் சகோதரரே. உண்மையிலே எங்களோட நாட்டு மக்கள் எல்லா இன மக்களும் ஒன்று சேர்ந்துன்னு சொன்னால் எல்லாம் செய்யலும்ன்றதுக்கு உண்மையிலே இது ஒரு உதாரணம் என்று நான் நினைக்கிறேன். உண்மையிலே நான் என்னுடைய உள்ளத்திலிருந்து அந்த எண்ணத்தை நான் வெளிப்படையாக நான் சொன்னதுக்கு பின்னால் நான் அதை போஸ்ட் பண்ணினேன். இவ்வளவு பேர் எனக்கு ஆதரவு தந்து என்ற நாட்டு மக்கள் மூவின மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
எமது தேசத்திற்கான கடன் என்பது நீண்ட காலமாக காணப்படும் ஒரு மிக முக்கியமான பிரச்சினை. பல ஆட்சியாளர்கள் இலங்கையை ஆட்சி செய்துள்ளனர். இதற்கு முன்னரும் ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபய ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச என பலரும் ஆட்சி செய்திருந்தாலும் யாருடைய ஆட்சியிலும் நீங்கள் முன்வந்து இவ்வாறான வீடியோ பதிவை பகிராத நிலையில் NPP அரசாங்கம், அதிலும் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் அமைத்ததன் பின்னர் இந்த வீடியோ பதிவை பதிவிட்டமைக்கான காரணம் என்ன?
உண்மையிலே அனுரகுமார திசாநாயக்க மதிப்புக்குரிய என்னுடைய ஜனாதிபதி அவர்கள் 55 56 லட்சத்தையும் கடந்து இந்த முறை அவருடைய வாக்கு எடுத்துக்கொண்டு ஜனாதிபதியாக நின்றார். உண்மையிலே இந்த ஆட்சியில எங்களுக்கு எங்களோட உள்ளத்துல விளங்குது. எங்களுக்கு உண்மையிலே நாங்கள் என்றோம் சுதந்திரமான ஒரு நிலைமை எங்களோட நாட்டில் இப்போ வந்திருக்கு, எங்களோட நாடு நல்லாக முன்னுக்கு கொண்டு வரும் என்ற எண்ணம் ஒன்று இருந்துச்சு. அதனால இவருடைய சில செயற்பாடுகள், சில சிஸ்டம் சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த செயற்பாடுகளை நான் ஃபேஸ்புக் வழியாக, யூடியூப் வழியாகத்தான் நான் எந்த நாளும் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த நாட்டுடைய பாசம், என்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த எண்ணம், உள்ளத்திலிருந்து வரக்கூடிய எண்ணத்தை நான் ஃபோனில் பார்த்து நான் கணிஞ்சு கொண்டிருந்தேன். அது பார்த்து கொண்டு இருக்கும்போது தான் இப்படி ஒரு எண்ணங்கள் சில வருது. என்னால் என்ன செய்யணும், என்னால் என்ன செய்யணும், என் நாடு முன்னேறும், நாடு நல்லா வரணும்னு சொல்லி எண்ணத்தோடு தான் நான் இந்த வீடியோ போட்டேன். இவ்வளவு காலமும் அந்த இவங்களுக்கோ இந்தவங்களுக்கோ போட்டு நான் மேலே ஒரு சார்பாக, ஒரு கட்சி சார்பாக நான் பேச வரல. என்னுடைய நாட்டு மக்களுக்கு, மூவின மக்களுக்கும் நல்ல சேவை செய்யக்கூடிய, வஞ்சகம் இல்லாமல் நாட்டு மக்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தலைவர்கள் எங்களுடைய நாட்டில் இருந்துன்னு சொன்னால் அது யாரா இருந்துன்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லைன்றத இந்த முறை தேர்தலில் எல்லாரும் எங்களோட நாட்டு பிரஜைகள் நிரூபிச்சு காட்டினாங்க. இது வாழ்நாளில் எல்லாரும் மறக்க முடியாத ஒரு உண்மையாகவே இந்த பதிவு, இந்த சந்தர்ப்பம், இந்த 2024ஆம் ஆண்டு நடந்த இந்த தேர்தல் மிகவும் முக்கியமான ஒரு தேர்தல் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் கூறுவதை போன்று இலங்கையின் கடனை செலுத்துவதாக இருந்தால் இலங்கையின் மொத்த கடன் 87 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு ஒவ்வொருவரும் முன்வந்து அவர்களால் முடியுமான பணத்தொகையை வழங்குவதன் ஊடாக இந்த கடன் தொகையை செலுத்த முடியும் என எதிர்பார்க்கின்றீர்களா?
யாரையும் வற்புறுத்தி $200 தர வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. இதனால ஒரு 100 ரூபா ஒதுக்க முடியும் என்று சொன்னால் முடியாமல் இல்லை, முடியும் என்று ஒரு உதாரணம் காட்டினா சிலர்கள் 20,000 தர சொன்னார்கள், 50,000 தரக்கூடிய, 2 லட்சம் தரக்கூடியவர்களும் இருக்கிறார். அவர்களால எவ்வளவு தர முடியுமோ அவ்வளவே தந்து அவர்களுடைய பங்குதாரியாக ஆகிக்கொள்ளையில் மனுஷன் உண்மையிலே இது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக மாறும் என்று நான் நினைக்கிறேன். நான் யாரையும் வற்புறுத்தியோ யார்கிட்ட நான் $200 கொடுக்கத்தான் வேணும் என்று சொல்லலை. அவர்களால் முடிந்த தொகையை கொடுங்க. பணம் படைத்தவர்கள் கூட கொடுக்கலாம், குறைத்தும் கொடுக்கலாம். அதை தான் நான் சொல்ல வரேன்.
நீங்கள் அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி அமைத்ததன் பின்னரே இந்த வீடியோ பதிவை பதிவிட்டிருந்தீர்கள். எனவே நீங்கள் அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இந்த அரசாங்கத்திற்கும் ஆதரவா?
நான் யாருக்கும் ஆதரவு என்று சொல்றதை விட என் நாட்டோடு இருக்கக்கூடிய பாசம், என் நாடு நல்லா இருக்கும் என்று எண்ணம் மட்டும்தான் என் உள்ளத்தில் இருக்கு. அது எந்த ஆட்சியாளர்கள் வந்து எங்கள் நாட்டுக்கு நலவு செய்யும் என்று சொன்னாலும் நாம் விருப்பம்தான். இந்த நாட்டில் எந்த ஆட்சியாளர்கள் வந்து ஜாதி பேதம் இல்லாம நாட்டு மக்களை ஒரு முறையில நடத்தும் என்று சொன்னால் யாரா இருந்துன்னு சொன்னாலும் என்னுடைய ஒத்துழைப்பு யாருக்கும் நான் வழங்க தயார்.
அனுரகுமார திசாநாயக்கவிற்கு முன்னர் இலங்கையின் ஆட்சிக்கும் தற்போதைய இலங்கை ஆட்சிக்கும் என்ன மாற்றங்களை உணர்கிறீர்கள்?
இதுக்கு முன்னால இருந்த ஆட்சியில எங்களுடைய பணம் எவ்வளவு வீணடிக்கப்பட்டது என்பதை எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள முடிஞ்சது. இந்த உண்மையிலே எங்களுடைய ஜனாதிபதி, புதிய ஜனாதிபதி தன் பதவியேற்று விழாவை எவ்வளவு சிம்பிளாக அவர் அன்றைக்கு நடத்தியிருந்தார் என்று சொல்வது ஒரு முன்னுதாரணம் எங்களுடைய நாட்டு மக்களுக்கு. நம்மளுடைய காசு, நம்மளுடைய பணத்தை அவர் வீண் விரயம் செய்யாமல் அன்று அன்றுடைய அவருடைய நிகழ்வை செய்து இருந்தார். உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விடயம் எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடையதும். இந்த ஆட்சியில எந்த யாருக்கும் எதுவுமே நடக்காது, யாரையும் அவர்கள் மட்டம் தட்ட மாட்டார்கள் என்று சொல்லி என்னுடைய உள்ளத்துல படுது. உண்மையிலே இவருடைய செயற்பாடை பார்க்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள முடியும்.
நீங்கள் கூறுவதை போன்று இலங்கையின் கடனை செலுத்துவதாக இருந்தால் இலங்கையின் மொத்த கடன் 87 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு ஒவ்வொருவரும் முன்வந்து அவர்களால் முடியுமான பணத்தொகையை வழங்குவதன் ஊடாக இந்த கடன் தொகையை செலுத்த முடியும் என எதிர்பார்க்கின்றீர்களா?
நல்ல ஒரு கேள்வி. உண்மையிலே சகோதரரே, நீங்கள் சொல்றீங்க 87 பில்லியன் அமெரிக்கன் டாலர்னு சொல்லி. நான் அந்த நேரம் எனக்கு தெரியா எத்தனை பில்லியன் அமெரிக்க டாலர் எங்கட நாடு கடனில் இருந்துச்சுன்னு சொல்லி, என்னால் என் நாட்டுக்கு ஒரு பங்குதாரியாக, என் நாட்டுக்கு என்னால் ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும் என்று சொல்லி எண்ணத்தோடு தான் நான் அந்த என்னுடைய $200 நான் வச்சேன். என்னுடைய நாட்டு மக்கள் எல்லாருக்கும் தெரியும், எங்களோட நாட்டில் வசிக்கக்கூடியவங்க, நாட்டுக்கு வெளியில வெளிநாடுகளில் தொழில் செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டுக்குள்ள தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு $200 எனக்கு பர்சனலாக என்னுடைய மெசஞ்சருக்கு சகோதரர்கள் போட்டிருந்தார்கள். நான் $200 தருகிறேன், நான் $500 தருகிறேன், நான் 300 யூரோ தருகிறேன் என்று சொல்லி பர்சனலாக எல்லோரும் அவர்களும் என்னோட வந்து சேர்ந்திருக்கிறார்கள். என்று சொன்னால் என்னால் மட்டும் எங்கள் வசதி இல்லாத நானும் சாதாரணமான சம்பளம் தொழில் எடுக்கக்கூடியவன் தான்.
என்னால் $200 கொடுக்கணும்னு சொன்னால் இதை விட அதிகம் கொடுக்கக்கூடிய மக்கள் எங்களோட உள்ள நாட்டிலேயும் வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு காலம் ஒரு அரசியல் ஒரு வரலாற்றை எங்களோட மதிப்புக்குரிய காலம் சென்ற எங்களோட இயல் ஹாஜியார் அவர்கள் எங்களோட நாட்டுக்கு பெருந்தொகையான ஒரு கடனை கொடுத்து வீங்களை நாட்டுல பிறந்த வீங்களை ஊர்ல பிறந்த எங்களுடைய அந்த பிரஜை ஸ்ரீலங்காவில் வாழ பிறந்த அந்த பிரஜை நலீம் ஹாஜியார் அவர்கள் எங்களோட நாட்டுக்கு பெருந்தொகையான ஒரு கடனாக கொடுக்கல, நன்கொடையாக கொடுத்து எங்களுடைய நாட்டுக்கு அவர் ஒத்துழைச்சிருக்கிறாருன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். இப்படி இருக்கும்போது இப்படியான தனவந்தர்கள் எங்களோட நாட்டுல வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், எங்களோட நாட்டுல இருக்கிறார்கள். அவர்கள் பார்க்குறாங்க, இதுக்கு முன்னால் இருந்த இதுகள் எல்லாம் அவங்களுடைய பணத்தை இப்படி கொடுத்தேன்னு சொன்னால் அவருக்கு அதுக்கு பெருமதியான ஒரு வேலை நடக்குமான்னு தெரியாம இருப்பாங்க. உண்மையில இந்த முறை எல்லாருடைய உள்ளத்திலேயும் வந்திருக்கு, இந்த ஆட்சியில மக்களுக்கு நம்மோ இன மக்களுக்கும் நலவு நடக்கும், மக்களுக்கு உள்ளத்துல கஷ்டப்படக்கூடிய மக்கள்களுக்கு சந்தோஷமான ஒரு சூழல், பொதுவாக எல்லோரும் ஒன்றாக ஒத்துமையாக வாழக்கூடிய ஒரு சூழல் வரும் சொல்லி எல்லா உள்ளத்திலையும் வந்திருக்கு. இதனால நான் நம்புறேன், என்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய தனவந்தர்கள் இருக்கார்கள், அவர்களால முடியும் $1000 கொடுக்க முடியும், அவர்களால $1,00,000 கொடுக்க கூடிய எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய வசதி படைச்ச செல்வந்தர்கள் அதிகமான பேர் இருக்காங்க. நான் என்னுடைய ஏத்தத்துக்கு என்னுடைய சம்பாத்தியத்துக்கு ஏற்ற முறையில நான் $200 என்னுடைய நாட்டுக்காக நான் கொடுக்கிறேன். எந்த எதிர்பார்ப்புமே நான் பார்க்கல, எந்த எதிர்பார்ப்பும் பார்க்காம நான் சின்ன ஒரு விஷயம்தான் இந்த விஷயம். உண்மையிலே நான் நம்புறேன், எங்களுடைய நாட்டு மக்கள், எங்களுடைய நாட்டு பிரஜைகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா வெளிநாடுகளை நான் நினைக்கிறேன் பல லட்சங்கள் வேலை செய்யக்கூடிய மக்கள் இருக்கார்கள். அவர்கள் ஒருவர் $50 போட்டுச்சுனாலும் நினைக்கிறேன் நான் பல மில்லியன் அமெரிக்கன் டாலர் சேர்த்து கொள்ளலாம்னு சொல்லி. அது இல்லாம நாட்டுல வாழக்கூடிய என்னுடைய நண்பர் ஒருவர் தன்னுடைய அவரு நாளாந்தம் தொழில் செய்யக்கூடிய என்னுடைய நண்பர் ஒருவர் சொன்னார், சிங்கள சகோதரர் ஒருவர், அவர் சொன்னார், மல்லி மாத் ருப்பியல் 20,000ක් උඹට දෙනවා என்று சொல்லி அந்த சகோதரர் 20,000 ரூபா நானும் தருகிறேன் உனக்காக, உன்னுடைய நானும் சேர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி அந்த சகோதரர் எனக்கு கோல் எடுத்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி நாட்டில் வேலை செய்யக்கூடிய பல மக்கள்கள் எல்லாராலும் முடியும், தன்னால முடிந்ததை 500 1000 சொல்லி நாட்டுக்கு கொடுக்கலாம். என்னுடைய நண்பர் ஒருவர் வின்ஸ்ராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த நண்பர் 2 லட்சம் நன்கொடையாக தருவதாக அவர் போட்டிருந்தாரு. உண்மையிலே அவரை நான் பாராட்டுறேன். அவரு 2 லட்சம் போடணும்னா அதை மாதிரி பல லட்சம் தரக்கூடிய மக்கள் எங்களை நாட்டில் இருக்கின்றது. உண்மையிலே நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். நான் நம்பிட்டேன், நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் முன் வந்திருக்கிறாங்க, எல்லாரும் உள்ளத்திலே இருந்து சரி ஒரு ஆணி மாதிரி பதிஞ்ச ஒரு விடயம் தான் இந்த விடயம். நான் ஒரு சின்ன விடயம், அது எல்லாரும் உள்ளத்திலையும் பதிஞ்சிருக்கிறேன்னு நான் நம்புறேன்.
ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் நடைபெறுகின்றது. நவம்பர் 14ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெறும். எனவே இந்த பாராளுமன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி எத்தனை ஆசனங்களை பெறும்?
இன்ஷா அல்லாஹ் எதிர்பார்க்கிறேன்.
145க்கு மேல ஆசனங்களை பெற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறேன்.
ஒரே ஒரு வீடியோ பதிவினூடாகவே சமூக வலைத்தளத்தினூடாக நீங்கள் பிரபலமாகியுள்ளீர்கள். எனவே எதிர்காலத்தில் சமூக வலைத்தளங்களான பேஸ்புக், யூடியூப் போன்றவற்றின் ஊடாக எதிர்காலத்தில் இவ்வாறான வீடியோ பதிவுகளை தொடர்ச்சியாக வழங்குவீர்களா?
ஃபேஸ்புக்கில் நான் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் ஃபேஸ்புக் மூலம் சில விடயங்கள் எதுன்னு சொன்னால் நம்முடைய நாட்டில் கஷ்டப்படக்கூடிய சில சில மறைந்திருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர்றதுக்காக இந்த ஃபேஸ்புக் மூலமாக நான் செய்ய முடியுமா இருந்தால் நான் செய்வேன், இல்லைன்னு சொன்னால் நான் அதை நான் தவிர்த்துக் கொள்வேன். மற்றபடி உண்மையிலே நான் கேட்டுக்கொள்வது என்னுடைய ஜனாதிபதி கரு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களிடமும் பிரதமர் ஹரிணி அவர்களிடமும் நான் கேட்டுக்கொள்ளக்கூடிய முக்கியமான விடயம், இதுக்கான ஒரு வழிமுறை செஞ்சுட்டாங்க. நான் இந்த அக்கௌண்ட் எப்படி இந்த ரெண்டு பணம் பல மக்கள் சேர்ந்துட்டாங்க. இப்போக்கு எத்தனையோ மக்கள் சேர்ந்துட்டாங்க. லண்டன்லேருந்து பல மக்கள் என்னோட சேர்ந்து இதுக்கான பணத்தை தரக்கூடியவர்கள் முன் வந்துட்டாங்க. இவர்களுக்கு இந்த வழியை செய்து கொடுத்தது சொன்னால் இன்ஷா அல்லாஹ் எங்களால் முடியும், ஒரு ஒத்துழைப்பை தர முடியும் என்ற நம்பிக்கையில் அடிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் ஒன்றிணைவார்கள் நம்புகிறேன். நான் இதே மேல் மூலம் உதவி செய்ய கொடுக்கிற மக்கள் ஸ்ரீலங்காவில் கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் தான், உள்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் தான், எல்லோருக்கும் ஒன்றிணைனா எல்லாரும் ஒன்றிணைங்கோ இன்ஷா அல்லாஹ். நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்போம், இந்த நாட்டை முன்னேற்றி கொண்டு போகிறதுக்கான வழியை நாங்கள் எங்களால் முடிந்த ஒத்துழைப்பை நாங்கள் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஜனாதிபதி அவர்கள் மற்ற விடயங்களை பார்த்தவராக அழகாக செய்து கொண்டு போகிறார்.
மாற்றம் ஒன்றே மாறாமல் இருக்கும் என்பதை போன்று இலங்கை அரசியலிலும் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. எனவே இலங்கை அரசியல் தொடர்பாகவும் மக்களுக்கானதுமான இறுதியான உங்கள் கருத்து என்ன?
என்னுடைய நாட்டு மக்களுக்கு நான் சொல்லிக்கொள்ளக்கூடிய விஷயம், உண்மையில விரும்பக்கூடிய விடயம் என்ன சொன்னால், நாட்டினத்துள்ள எல்லா இனத்திலும் எல்லா இனங்களும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற ஜாதி பேத எதுவும் இல்லாமல் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கைகோர்க்குமாய் இருந்தது சொன்னால் உண்மையிலே எங்களுடைய நாட்டில் எந்த முறைகேடான விடயங்களும் நடக்காது.
அந்த வகையில் தனியொருவன் நேர்களுடன் ஒரே வீடியோ பதிவின் ஊடாக இலங்கை பூராகவும் பிரபலமாகி அந்த வீடியோ பதிவிலும் மக்களின் ஆர்வத்தை தூண்டும் வகையிலும் இலங்கையின் கடனை செலுத்துவதற்காக தன்னால் முடியுமான $200 வழங்குகிறேன் என கூறியிருந்த ஃபசீல் கவுசுடனான நேர்காணலாகவே இது அமைந்திருந்தது. அந்த வகையில் இந்த நேர்காணலில் கலந்து கொண்ட fazeel gouse அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி. அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவுகளை வழங்குங்கள்.